அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் என்றிலும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நீதி. இப்போ இந்த நீதின்ற உள்ள காரியத்தை பார்த்தீங்கன்னா, இந்த நீதிக்குள்ளே தான் தேவனோட சித்தமும் அடங்கியிருக்குது. ஒரு வார்த்தையை பார்த்தீங்கன்னா, முதலாவது தேவனோட ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள்னு சொன்னார். இப்போது தேவனுடைய ராஜ்யம் இது நம்முடைய பரிசுத்த வேதாகம பொக்கிஷம்தான். இதை நாம் வாசிப்பதனால், தே டெய்லி நம்ம வேதம் படிப்பதனால், வேதம் படித்து கொள்கிறோம், தெரிந்து கொள்கிறோம். இதுதான் சத்தியம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளாக அவருடைய சித்தம் எவ்வாறாக அவர் நிறைவேற்றுகிறார் என்றால், நாம் வாசித்த சத்திய வசனத்தின்படி நாம் நடக்கும்போது தான், வசனத்தின்படி நடக்கிறது தான் நீதி. இப்படி நாம் நீதியாக நடக்கும்பொழுது மாத்திரம்தான் தேவன் அவர் நம்மீது வைத்த ஒரு சித்தத்தை நிறைவேற்றுவார். நம்ம ஜெபம் பண்ணிட்டு வேதம் வாசிப்பதனால் நம்ம அவருடைய நீதியை நிறைவேற்ற முடியாது. அந்த வார்த்தையின்படி நான் நடக்கும்போது மாத்திரம்தான் நீதியை நிறைவேற்ற முடியும். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொன்றுக்கும் தேவன் சிருஷ்டித்த எல்லாவற்றிற்கும் ஒவ்வொரு சித்தத்தை வைத்தார். ஆனால் தான் உண்டாக்கின மனுஷனுக்கு மட்டும் நீதியும் பரிசுத்தத்தையும் சத்தியத்தையும் வைத்தார். இப்போது மரம் செடி கொடிகளில் ஒரு மரத்தை எடுத்த, ஒரு வாழை மரம் எடுத்துங்களா, வாழை மரத்துக்கு என்ன ஒரு சித்தம் வைத்தார்? உண்டாக்கும் பொழுதே இந்த வாழை மரத்தை தேவ சித்தத்தின்படி அது கனி கொடுக்க வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மா ஒரு வாழைக்கன்று வைக்கும்போது அது கொஞ்சம் வளர்ந்து வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்து வரும்போது திடீர்னு அதோடைய எஜமான் வந்து அந்த மரத்தை அந்த இலையிலேருந்து பாதியை அறுத்துட்டு போவார். அந்த பாதி இலையை அறுத்தாலும் சரி, அது தன்னுடைய வளர்ச்சியில் எந்த விதத்திலையும் அது குறைவுபடாது. மீண்டுமாக சரி, அதை வளர்ந்து வளர வளர இவங்க வாழை இலையை அறுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டம் வரும்போது ஒரு காற்றோ ஏதோ ஒன்று அடித்து அந்த மரம் உடஞ்சிட்டாலும் சரி, மரத்தை வெட்டி போட்டுருவாங்க. வெட்டுனாலும் மீண்டும் அது துளிர்க்க ஆரம்பிக்கும். மீண்டும் துளிர்த்து தேவ சித்தம் என்னவென்றால் அது கனி கொடுத்தே ஆக வேண்டும்.
அந்த கனி கொடுப்பதற்கு அதை மீண்டுமாக முளைக்க ஆரம்பித்து மீண்டுமாக வெட்டினாலும் சரி, அது என்னன்னா புதிதாக வாழைக்கன்றுகள் அதன் வேரிலிருந்து முளைக்கும். ஒரு மரம் அதை வெட்டாமல் இருந்தால் அது ஒரு மரம் ஒரே ஒரு தாரான கனியை கொடுக்கும். ஆனால் அந்த மரத்தை வெட்டினாலும் சரி, அதை மூன்று கனிகள் மூன்று கன்றுகள் உருவாகி வாழைக்கன்று மூணாக உருவாகி அந்த மூன்று மரத்திலிருந்தும் அது தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றி தீரும். அந்த மூணு கண்ணிலிருந்து அந்த மூணு கண்ணும் மூணு தாறுகளை கொடுக்கும்போது அது தேவனிடத்தில் அது என்ன காரியம் என்றால் அது தேவ சித்தத்தை நிறைவேற்றியது. இதே போல் நாமளும் சரி, என்ன ஒரு நெருக்கமான காரியம் வந்தாலும் நாம் நீதியில் நடப்பதை ஒரு நாளும் சரி, அந்த நீதியில் நாம் நடப்பது மாத்திரம்தான் நம்மை பரலோகத்தில் கொண்டு சேர்ப்பதற்கு அந்த நீதி தான் தவிர வெறும் வேத வாசிப்பும் ஜெபம் மாத்திரமல்ல, சத்தியத்தின்படி நடக்கிறது மாத்திரம்தான். இங்கே எப்படி நமக்கு அநேக தடைகள். அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு mathew பதிமூன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி ஓராவது வசனத்தில் கூட பார்த்தீங்கன்னா, வசனத்தின் நிமித்தம் உபத்திரமும் துன்பமும் உண்டாகணும். அது காரியம் பார்த்தீங்கன்னா நாம் அந்த நீதியில் நடக்கும்போது அநேக துன்பமும் உபத்திரமும் உண்டாகும். ஆனால் அதையெல்லாம் கடந்தாலும் நாம் அந்த நீதியில் நிலைநிற்க வேண்டும். இதுதான் இன்னைக்குள்ள காரியமாக நீதி. இந்த காரியத்தில் இன்றைக்கி வெளிப்படுத்தினா பரிசுத்தாவினுக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.